ஒவ்வொரு பெண்ணாக பிறந்தவளும் 25 அதிகாரங்களில் இருக்கிற 250 குறட்பாக்களையும் படித்தாக வேண்டும். அவ்வளவு அவ்வளவு ஆணுக்கும் பெண்ணுக்கும் அவர் கொடுக்கிற செய்தி என்கிறது வாழ்க்கையில் எப்படி வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றும் அதுல ஒரு இடத்துல சொல்வார், வாழுனம் என்னும் செருக்குன்னு ஒரு சொல் வரும், தொடர் வரும். நாம் வாழ்கிறோம் என்கிறபடியான ஒரு செருக்கு வரும். அப்படிப்பட்ட ஒரு உணர்வை அந்த 250 குறட்பாக்களிலே வைத்திருக்கிறார். பெரிய வியப்பு அது. கணவனும் மனைவியும் ஒன்று கூடுகிற செய்தியை கூட தோள் மேல் துயில், மென்றோள் துயில், மென்மையான தோள் மீது தூங்குதல் என்கிறபடியான நாகரிகமுடைய நாடு உலகத்திலேயே 2000 ஆண்டுகளுக்கு முந்தி தமிழ்நாடு தான். கணவன் மனைவியர் புணர்ச்சியை கூட தோள் மேல் தூங்குவது, மென்மையான தோள் மேல் துயில்வது என்கிறபடியான நாகரிகம் இன்னும் 20,000 ஆண்டுகளுக்கு சென்றும் கூட இந்த உலகத்திற்கு வாராது. அதற்குரிய பண்பாட்டு மண் இது என்கிற பதிவுகளை அவர் செய்திருக்கிறார்.